ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்காக இருக்குது. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. பட் நான் உங்களுக்கு காமிக்கிறனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கடைங்க. ஸ்லைடர்ஸு, ஷூஸு, லோஃபர்ஸ் என்னென்ன இருக்கோ. இப்போ அறநூறுபாய்க்கு ஷூ ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படியே வந்துடும் டம்முன்னு. சிக்ஸ் ஃபிஃப்டி ஷூ அப்படியே அறநூறுபான்னு வந்துடும். சரியா? நம்மக்கிட்ட பிராண்டு பிராண்ட்லேயே வந்து நீங்கள் நைன் போட்டிங்கனாலே டென் செட் ஆகிடும். டென்னுக்கே வந்து லெவன் டுவெல் எல்லாமே செட் ஆகிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆகி ஆகிலே வந்து இது நியூ பிராண்டு, இது வேறு குவாலிட்டி ஆகி. ஸோ இது வேறு குவாலிட்டி ஆகி. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து வரும். பேகி சோல்ஸ் இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அப்படியே சொல்லியிருந்தேன்னா இப்போ செவன் ஹண்ட்ரட் சொன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி டம்முன்னு ஆகிடும் அது. ஸோ இந்த மாதிரி லோஃபர்ஸ்லாம் நம்ம கிட்ட வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பார்ட்டி வேறு இருக்குது. சரி, இந்த ஸ்லைடர்ஸ் எடுத்தாலும் நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் கூட நான் கொடுத்து அப்படியே வந்து இந்த மாதிரி புள்ளிங்கோ கேப்ஸ், இந்த மாதிரி funky caps.
Hello viewers, welcome back to Voice of Media channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம மொபைல் கிங் பார்த்தோம். ஆனால் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஷூ கிங் வந்திருக்கோம். மொபைல் கிங்லேயே இருக்கிற ஆஃபர்ஸ் மாதிரி ஷூ கிங் வந்து நம்ம சேனலுக்காக ஸ்பெஷலாக ஷூ ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய எக்கச்சக்க offers, cap, formal shoes, loafers எல்லாமே இருக்குது. என்னென்ன இருக்குது வாங்க போய் பார்ப்போம். வாங்க போகலாம்.
மொபைல் கிங்கில் முடிச்சுட்டு இப்போ ஷூ கிங் வந்திருக்கோம். அவங்க சொன்னதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டு வா வந்துனே இருங்க நம்ம கடைக்கு, அப்படியே புச்சின்னு போயினே இருங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து ப்ரீமியம் ஷூஸ் மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியும். ஐநூறுரூபா ஐநூற்றி ஐம்பது ரூபாலாம் இல்லை, ஸ்டார்டிங் ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூறுரூபா இல்லை ஸ்டார்டிங், சாரி ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி வந்து சோலு, ஹை சோலு, இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸோ நான் வீடியோவில் அவ்வளோவா காமிக்க மாட்டேன், கம்மியாக தான் காமிப்பேன். என்கிட்ட டைம் கம்மியாக இருக்குது. ஸோ கஸ்டமரும் வந்துனே இருக்கிறாங்க. இந்த டைம் எனக்கு வியாபாரம் டைம். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. பட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கடைங்க. ஸ்லைடர்ஸு, ஷூஸு, லோஃபர்ஸ் என்னென்ன இருக்கோ, கேப்ஸ் எல்லாமே எட்டு செட் நான் உங்களுக்கு காமிச்சினே வரேன். நீங்கள் ஜஸ்ட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்துனே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துனே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் அப்படியே குறைஞ்சினே வரும். இப்போ ஐநூற்றி ஐம்பது ரூபா, இப்போ அறநூறுபாய்க்கு ஷூ ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படியே வந்துடும் டம்முன்னு. சிக்ஸ் ஃபிஃப்டி ஷூ அப்படியே அறநூறுபான்னு வந்துடும். ஸோ இந்த சேனலுக்கு மட்டும் இந்த ஆஃபர் நான் இப்போது கொடுக்க போகிறேன். இந்த பார்த்துனே இருங்க, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் போகாதீங்க. அது எந்த வீடு இருந்தாலும் சரி. சரி, அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும். சரியா? இதில் வந்து நம்மக்கிட்ட சைஸஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு லெவன் வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. சரியா? நம்மக்கிட்ட பிராண்டு பிராண்ட்லேயே வந்து நீங்கள் நைன் போட்டிங்கனாலே டென் செட் ஆகிடும். டென்னுக்கே வந்து லெவன் டுவெல் எல்லாமே செட் ஆகிடும். ஓகேவா? லெவன் டுவெல்லாம் வந்து நம்மளே வந்து ஓன் மேனுஃபேக்சர் இதெல்லாம் சொல்லி வாங்கி பண்ணுறது.
ஓ ஓகே ப்ரோ. ஆ இப்போ உங்கள் ஓன் மேனுஃபேக்சரில் இருக்க ஷூஸ் எல்லாமே.
ஆமாம், சரியா? அதெல்லாம் நம்ம பண்ணுறது. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஆகி ஆகிலே வந்து இது நியூ பிராண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புத்து புத்துன்னு இருக்கும் அப்படியே.
ஆ ம்
ஸ்டோல் வந்து நல்லாயிருக்கும், நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். உங்களுக்கு பார்த்தாலே வந்து கஸ்டமர் கையில் வந்து ஃபீல் பண்ணாலே. ஸோ இது வேறு குவாலிட்டி ஆகி, ஸோ இது வேறு குவாலிட்டி ஆகி. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து வரும்.
ம்
ஃபோர் ஃபிஃப்டி கூட நம்ம கட் சைஸ்லாம் ஃபோர் ஃபிஃப்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃப்ளாட் சோலு, பேகி சோலு, ஸோ அந்த மாதிரி சோல்ஸ் வந்து நிறைய ப்ரீமியம் கலெக்ஷன்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேகி ஷூஸு வந்து நீங்கள் மாம் ஃபிட்டு கூட போடலாம், மாம் ஃபிட் பேண்ட்டு கூட போடலாம், பேக் கூட போடலாம், ஸ்லிம் ஃபிட், ஆங்கிள் ஃபிட் பேண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் போடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்குறோம்.
ம்
கலெக்ஷன் மட்டும் காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே கலெக்ஷன் உங்களுக்கு வந்துனே இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டட் குவாலிட்டி. ஸோ அந்த இம்பார்ட்டட் குவாலிட்டிலாம் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு தர்மாக்கோல். ஸோ கஸ்டமருக்கே புரிஞ்சிடும், சார் செவன் ஏ குவாலிட்டின்னு பார்த்தாலே செவன் ஏ குவாலிட்டி மாதிரி நம்ம ஷூக்கிங்கில் இருக்குன்னு சொல்லி. ஸோ நிறைய வீடியோ நம்ம இந்த ஒரு வீடியோ மட்டும் பண்ணலை. ஸோ நிறைய வீடியோலாம் நம்ம பண்ணினே இருக்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் new models, Jordan, Nike, so அந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு காப்பி, மாஸ்டர் காப்பி மட்டும் தான் பண்ணுறது. ஸோ கலெக்ஷன் காமிக்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துனே இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கலெக்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும்.
ம்
சரியா, ஒரு one eight months nine months கிட்ட வரும். இது ஒன் இயர் கூட வரும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற பொறுத்து தான் நீங்கள் வாஷ் பண்ணலாம். ஷூஸ் நம்மக்கிட்ட எந்த ஷூஸ் வாங்கினாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம். இப்போ நீங்களே ஒரு ஷூ வாங்கிட்டு போறீங்க, நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணினே இருக்கலாம்.
ம்
பேஸ்ட் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கைண்டாது. ஸோ நம்ம அந்த மாதிரி சொல்லி வந்து பேஸ்ட்டு அவ்வளோ வந்து டீப்பாக போடுறது. பார்த்தீங்கன்னா பத் புது புது கலெக்ஷன்ஸ்லாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வந்துடும். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். இந்த மாதிரிலாம் பேகி சோல்ஸ், இது பேகி பேகி ஷூஸ் இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரடு அந்த மாதிரி வரும். ஸோ நம்ம கிட்ட வந்து நீங்கள் இந்த சேனல் பேர் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி ஷூ சொன்னோன்னா சேனல் பேர் சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் அப்படியே டிஸ்கவுண்ட் பண்ணுறேன். இப்போ நான் seven hundred shoe six fifty கொடுத்துருவேன், six fifty shoe six hundred கொடுத்துருவேன்.
six hundred கொடுக்குறீங்க.
புரியுதா? அந்த மாதிரி கம்மி பண்ணினே வரும்.
புரியுது புரியுது.
அதனால தான் சொன்னேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டைலாகவும் வந்துனே இருக்கும், ரேட்டு கம்மியாயினே இருக்கும், ஷூ குவாலிட்டி அப்படியே அதிகமாக ஏறினே இருக்கும்.
அதிகமாக
எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், கடையை தட்டி விடு, ஷூக்கிங்கை தூக்கி விடு. இதுதான் நான் இந்த டைலாக் தான் எப்போவுமே சொல்லுவேன். புது டைலாக் இது கண்டுபிடிச்சிருக்கேன். மற்ற கடையில் ஏமாத்துற கடையில் தட்டி விடு, ஷூக்கிங்கை வந்து அப்படியே தூக்கி விடு.
ஓகே ஓகே.
இது எடுத்து அப்படியே ஃப்ரண்ட்டில் போடுங்க, சரியா? ஷூக்கிங் எடுத்து. ஸோ இந்த மாதிரிலாம் போட்டால் இந்த மாதிரி பாருங்கள், இது ஜீன்ஸ் கிளாத்து, இப்போ நியூ மாடல்ஸ் இதெல்லாம், புரியுதா?
ஆ டெனிம் டெனிம் கிளாத் மாதிரி.
டெனிம் கிளாத் மாதிரி இருக்கும். நான் வந்து இப்போ செலக்டட் மாடல்ஸ் மட்டும் தான் வைப்பேன். இந்த அள்ளி போட்டு வைக்கிறது என்கிட்ட ஒரு ஐநூறு ஷூ அறநூறு ஷூ இருந்தாலும் செலக்டட் மாடல்ஸ் மட்டும் தான் வைப்பேன். என்கிட்ட அந்த காஸ்ட்லி ஐட்டம்ஸ் இருக்கனால தான் என்கிட்ட கலெக்ஷன் வந்துனே இருக்கும், போயினே இருக்கும். ஸோ என்கிட்ட கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குதுன்னா மாடல்ஸ் அதிகமாக இருக்கும், பட் இந்த கலெக்ஷன் வந்துனே இருக்கும், காலி ஆகினே இருக்கும். கஸ்டமர் இன்னும் வர ஆரம்பிக்கல, ஈவினிங் போல தான் வருவாங்க. ஒரு மதியானம் மார்னிங் டைம்லாம் ஒரு இருபது கஸ்டமர் பதினஞ்சு கஸ்டமர். ஸோ சாட்டர்டே சண்டேனா பரவாயில்ல, வீக் டேஸ்லலாம் வேலை இருக்கும், யாருமே வரமாட்டாங்க.
ஆ
கரெக்டாக இப்போ நீங்களே வரமாட்டீங்க வீக் டேஸ்லலாம் வேலை இருந்தால்.
உண்மைதான்.
ஸோ இந்த மாதிரிலாம் பாருங்கள், செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி, வெளியிலலாம் எயிட் ஹண்ட்ரட் விற்கிறாங்க, நான் ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறேன். சரியா? இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி நீங்கள் வீடியோவில் சொன்னீங்க. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க வீடியோவில்? ஐம்பது ரூபா கம்மி பண்ணுறேன்னு சொன்னீங்க, அறநூறுபா அப்படியே கொடுத்துருங்க. நீங்கள் சொல்லக்கூட தேவையில்ல, வந்து அவ்வளோதான்.
வீடியோ பார்த்தோன்னு சொன்னாலே
இந்த மாதிரி வாய்ஸ் ஆஃப் மீடியா வீடியோ பார்த்து வந்தேன் அப்படின்னு சொன்னாலே ஐம்பது ரூபா குறைச்சிருவேன்.
புரியுதா? அது நீ எந்த கேப் எந்த நீ ஷூ வாங்கினாலும் சரி, எந்த ஸ்லைடர்ஸ் வாங்கினாலும் நீங்களே சரி, கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பேன். கவரில் தான் போட்டு கொடுப்பேன், கவர் இல்லாமல் நான் அனுப்ப மாட்டேன். சரியா? சரி, கடைக்காரங்களாம் கவர் காலி ஆயிடுச்சு, இது காலி ஆயிடுச்சு, அது காலி ஆயிடுச்சுன்னு அப்படியே அமுச்சு விட்ருவாங்க. டப்பா மட்டும் கையில் கொடுத்தீங்கன்னா நம்ம டப்பா மட்டும் கையில் கொடுக்க மாட்டோம், கவர் உள்ளே போட்டு கொடுப்போம். புரியுதா? ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம காமிக்கிறதுக்கு அவ்வளோ ஸ்கிப் ரொம்ப லாங்காக எடுத்துட்டோம்னா கஸ்டமர் மக்களே வந்து அவ்வளோ லென்த் வீடியோ ஸ்கிப் பண்ணவே போயிடுவாங்க. சிம்பிளாக காமிக்கிறேன் பாருங்கள். பேகி சோல்ஸ் இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட்.
ம் ஓகே.
நான் செவன் ஹண்ட்ரட் அப்படியே சொல்லியிருந்தேன்னா இப்போ செவன் ஹண்ட்ரட் சொன்னேன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி டம்முன்னு ஆகிடும். அது ஷூ வந்து பார்த்தாலே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். இந்த மாதிரிலாம் ஷூஸ் பக்காவாக இருக்கும், பார்த்தோங்க. ஓகேவா? ஃபுல்லாக நம்மக்கிட்ட வந்து பேகி ஷூஸு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. காமிக்கிறது நீங்கள் முன்னாடி வந்து செக் பண்ணி நீங்கள் தாராளமாக வந்து நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து செவன் ஹண்ட்ரடு நான் காமிக்கிறது ஃபுல்லாக செவன் ஹண்ட்ரட் தான் காமிக்கிறேன். இதில் நான் சிக்ஸ் ஃபிஃப்டி கூட நம்ம கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்டைலஸ்லாம் இம்போர்ட்டடு நை நைக்கு ஸ்னீக்கர்ஸ் இது பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஃபோல்டிங்லாம் நம்ம கரெக்டாக இருக்கும், அந்த பெண்டிங்லாம் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும் நம்மக்கிட்ட. ஸோ ஒயிட்னால நான் வந்து அலௌட்லாம் பண்ணுவேன் போடுறதுக்கு. சரி, சில இடத்துல வந்து ஒயிட்லாம் வந்து அழுக்காயிடும்னு சொல்லி போட விட மாட்டேன்.
ஆ கலர் ஆகிடும்.
நம்ம ஷூக்கிங்கில் வந்து சில பார்த்தவங்க கலெக்ஷன் நிறைய இருக்குது. கலெக்ஷன் என்னன்னு நான் சொல்லேன், கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய. அப்படியே நம்ம லோஃபர்ஸில் போயிடலாம். ஸோ இந்த மாதிரி லோஃபர்ஸ்லாம் நம்ம கிட்ட வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா five hundred five hundred five hundred. So இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது நம்மகிட்ட லோஃபர்ஸ்லாம். ஸோ இந்த மாதிரி பார்ட்டி வேர் இருக்குது. சரியா? Formals, loafers, A to Z நம்மக்கிட்ட வந்து ஏகப்பட்ட லெவன் வரைக்கும் இருக்குது லோஃபர்ஸில்.
ஆமாம்.
லோஃபர்ஸ் லெவன் டுவெல் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. அதாவது ஷூ வந்து லெவன் டுவெல் வரைக்கும் இருக்குது. டென் சைஸே சொன்னேன், டுவெல் சைஸ்க்கு அந்த மாதிரி செட் ஆகும்.
ஆ அந்தளவுக்கு செட் ஆகும்.
ஸோ அந்த மாதிரி வந்து பிராண்ட் தான் வச்சிருக்கோம். ஸோ ரொம்ப லென்த்தாக வேணாம் வீடியோ. ஸோ பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்து இப்போ அப்படியே ஸ்லைடர்ஸ்க்கு போயிடலாம். நீங்கள் எந்த நம்மகிட்ட வந்து எந்த காப்பி ஐட்டம்ஸும் எந்த நார்மல் ஐட்டம்ஸ்லாம் இல்லை, காப்பி மாஸ்டர் காப்பி ஐட்டம்ஸ் மட்டும் தான். Nike, Adidas, Puma, Air. So இந்த மாதிரி பிராண்டட் பிராண்டடான குவாலிட்டி பேஸ்ட்டு தெரியாமல் நம்ம பார்த்தீங்கன்னா இது எம்ஆர்பி வந்து சிக்ஸ் டபுள் நைன். வெளியே என்ன பண்ணுவாங்க, எம்ஆர்பி ரேட்டு தான் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
ஸோ நம்ம கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கடை இது. முதல்ல வந்து நானே சொல்கிறேன், ஆஃபர் போட்டு வந்தேன் three fifty two hundred loafers. So காசு பார்க்க மாட்டேறான், குவாலிட்டி மட்டும் தான் பார்க்குறேன் நம்ம கஸ்டமர்ஸ் தான். ஸோ அந்த அவங்களுக்கோசம் தான் வந்து அவ்வளோ கடையை வந்து அப்படியே வளர்த்துனே போகிறேன். ஸோ ரே குவாலிட்டியும் மாற்றிட்டேன், ரேட்டும் மாற்றிட்டேன். நம்மக்கிட்ட எந்த ஸ்லைடர்ஸ் எடுத்தாலும் நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
ம் ஆ
இந்த மாதிரி நைக், அடிடாஸ் ஃபுல்லாக பார்த்தோம் கலெக்ஷன் எது எடுத்தாலும் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. ப்ரீமியமாக கொஞ்சம் இருக்கிறதுனால செவன் ஹண்ட்ரட்னா ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துருவேன். அதில் டிஸ்கவுண்ட்.
ஆ எங்கள் நம்ம சேனலுக்காக டபுள் நைன் தான்.
வெளியே என்ன சொல்லுவாங்க, சிக்ஸ் டபுள் நைனா சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான் விடுவான். மிஞ்சி போனால் இருபது ரூபா முப்பது ரூபா சிக்ஸ் ஃபிஃப்டி கிட்ட வராங்க. நான் அப்படியே ஃபோர் ஃபிஃப்டி கொடுப்பேன். இந்த மாதிரி ஸ்லைடர்ஸ்லாம் இதெல்லாம் வந்து நான் த்ரீ ஃபிஃப்டி கொடுப்பேன். இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் கூட நான் கொடுத்து அப்படியே வந்து தொத்தினே இருப்பேன். ஸோ நிறைய கவர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இன்னும் அடுக்கல, ஸ்டாக் வந்துனே இருக்கனால கஷ்டம் இருந்தால் அப்படியே எடுத்து இங்கே கீழே வச்சாலே போதும், பாக்ஸ் வச்சு அப்படியே எடுத்துன்னு போயிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட சேல்ஸ். இந்த மாதிரி வந்து நிறைய கேப்ஸ்லாம் இருக்குது பாருங்க. இன்னும் தொங்க விடல, இன்னும் சீலிங்லாம் தீபாவளி வரைக்கும் ஃபுல்லாக ஷூஸ்லாம் தொங்க விட்றேன். இன்னும் ரெண்டு நாளில் ஃபுல்லாக நெக்ஸ்ட் வீடியோ, இந்த வீடியோ இல்லாமல் நெக்ஸ்ட் வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்ப்பீங்க, இதே சேனலில் பார்ப்பீங்க, மற்ற சேனல்லையும் நீங்கள் பார்ப்பீங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில்
ஸோ இந்த சேனல் நான் சீக்கிரம் சீக்கிரமாக அப்படியே எவ்வளோ போடுறீங்களோ சீக்கிரமாக சப்போர்ட் பண்ணினே இருப்பேன். அப்படியே ஷூலாம் தொங்கிட்டு, செப்பல்லாம் தொங்கிட்டு, அப்படியே மொபைல் கிங்கில் அப்படியே வாட்ச்லாம் மேலே தொங்கிட்டு, ஸோ ஒரு ஃபங்கியாக ஒரு கடையை அட்ராக்டாக அப்படியே வந்து பண்ண போகிறேன். ஸோ நம்மக்கிட்ட கேப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி புள்ளிங்கோ கேப்ஸ், இந்த மாதிரி ஃபங்கி கேப்ஸ், இந்த மாதிரி வந்து dressing caps A to Z நம்மக்கிட்ட கலர்ஸ் வந்து டுவெல் தேர்ட்டின் கலர்ஸ் கிட்ட இருக்குது. ஸ்லைடர்ஸு, கேப்ஸு, ஷூஸு, லோஃபர்ஸ் நம்மக்கிட்ட இல்லாமல் அக்சசரிஸே இல்லை. ஸோ பெல்ட்ஸு, இந்த மாதிரி பெல்ட்ஸு ஏ டு Z நம்மக்கிட்ட இருக்குது. பர்ஃப்யூமு, சாக்ஸு, இந்த மாதிரி சாக்ஸு பாருங்க, சாக்ஸு நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. Socks, sliders, loafers, casual, so perfumes.
ம்
இங்கே பாருங்க, பர்ஃப்யூம்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்குது. கலெக்ஷன் போடுவேன், பயப்படாதீங்க, கடையில் கலெக்ஷன் இருக்காதுன்னு சொல்லி நிறைய இருக்குது. ஸ்டைலாக தான் வச்சுருப்பேன், உங்களுக்கு தெரியாது. Caps, sliders, shoes, loafers A to Z நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி மொபைல் கிங், ஷூ கிங் எல்லா இதுலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் வந்து நல்லா மறக்காதீங்க. Ten K fifteen K subscribe வந்தோடனே மறக்காதீங்க, நீங்கள் வந்துனே இருங்க. சரியா சரியா ப்ரோ, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நானும் உங்களுக்கு ரெஃபர் பண்ணினே இருப்பேன்.
கண்டிப்பாக ப்ரோ, உங்களை மறக்க மாட்டோம். ஆ.
ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன்.